அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கடுமையான விசா காரணமாக இப்போ நிறைய இந்திய மாணவர்களும் இந்திய தொழிலாளர்களும் E B five visa அப்படின்றத நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அது என்ன E B five visa அப்படின்றது, இதுல என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கு, இல்ல இந்தியர்கள் இதை அதிகமா போறதுக்கு அதிகமா இதை தேடி போறதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்திய மாணவர்கள்லாம் இந்த E B five அப்படின்னு சொல்லக்கூடிய விசாவை அதிகமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாக்கான விண்ணப்பம் அப்படின்றது அதிகமா குவிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில நிலவக்கூடிய ஒரு கடுமையான குடியேற்ற சட்டங்கள்னாலதான் கடந்த ஒரு நாலு ஐந்து மாத காலங்களா இந்த E B five அப்படின்னு சொல்லக்கூடிய விசாவுக்கு அதிகமா பேர் வந்து விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நூறு சதவீதத்துக்கு அதிகமா வந்து இந்த விண்ணப்பங்கள் அப்படின்றது ஃபைல் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் வந்து அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளிவந்துகிட்டு இருக்கு. எஃப் ஒன் விசாவா இருக்கட்டும், இல்ல ஹெச் ஒன் பி விசாவா இருக்கட்டும், இந்த விசாவில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இப்போ இந்த E B five visa அப்படின்றத வந்து அதிகமா விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதுல எஃப் ஒன் விசா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சும் மாணவர்கள் தான். ஹெச் ஒன் விசா அப்படின்னு பார்க்கும் போதுமே ஹெச் ஒன் பி விசா அப்படின்னு பார்க்கும்போது தொழிலாளர்கள் தான். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா விசால அதிகமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எடுத்துட்டு வராங்க. மாணவர்களுக்கு நிறைய நெருக்கடி இருக்கு. அங்கேயும் வந்து தொழிலாளர்கள் வந்து அதிகமா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நில நிலைமை தான் அங்க அமெரிக்காவில இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்தியர்கள் தான் வந்து அதிகமா இந்த E B five visa அப்படின்றத வந்து அதிகமா அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பும் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவை ஒரு அதிகபட்ச இட அதிகபட்சமா போறது யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியர்கள் தான். படிக்கிறதுக்கா இருக்கட்டும், வேலை வாய்ப்புக்கா இருக்கட்டும், சுற்றுலாக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிக அதிகமா இந்தியர்கள் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்க்க முடியுது. இந்த E B five visa அப்படின்றது என்ன, இதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன, இதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பார்க்கும்போது முதல்ல E B five visa அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கான விசா அப்படின்றதுமே இங்க பார்க்க முடியுது. அதாவது நீங்க ஒரு ஒரு முதலீடு பண்றது மூலியமா இந்த ஒரு விசா வந்து கிடைக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுல நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. இது முழுக்க முழுக்க ஒரு மூலதன முதலீட்டு முதலீட்டாளர்களுக்கான ஒரு விசா அப்படின்னே பார்க்க முடியுது. நீங்க அமெரிக்காவுல ஏதாவது ஒரு நிறுவனங்கள்ல எதுல வேணா இருக்கட்டும், நீங்க அமெரிக்காவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமாவே வந்துட்டு இது வந்து உங்களுக்கு விசா கிடைக்கும். இந்த விசா மூலியமா என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு அங்க கிரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு, நிரந்தர குடியிருப்பாளரா மாறுறதுக்கான அனைத்து ஒரு வழிகளையுமே இந்த E B five visa அப்படின்றது வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த E B five visa அப்படின்னு பார்க்கும்போது நீங்க குறைஞ்சது அமெரிக்க மதிப்புல எட்டு லட்சம் டாலர் வரலுமே அமெரிக்காவில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதாவது இந்திய ரூபாய் மதிப்புல பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் வரலுமே நீங்க அமெரிக்காவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அங்க வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கான ஒரு உறுதியை நீங்க கொடுக்கணும். சப்போ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா அங்க ஒரு பத்து பேருக்காவது ஒரு வேலை வாய்ப்பு நீங்க வந்து உருவாக்கி இருக்கணும். அந்த வேலை வாய்ப்பு அப்படின்றது முழு நேர வேலை வாய்ப்பா இருக்கணும். ஒரு பத்து ஒரு ஒர்க் பிளேசஸ் வந்து நீங்க வந்துட்டு அங்க கிரியேட் பண்ணிருக்கணும் அப்படின்றதும் வந்து அங்க ஒரு இந்த விசா மூலியமா ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிபந்தனையாவும் இருக்கு. இது நீங்க பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு கிரீன் கார்டு, நிரந்தர குடியிருப்பாளர், அங்க குடியிருக்கிறதுக்கான உரிமைகள் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த ஒரு விஷயமாவும் பாக்குறாங்க. ஆஹ் நீங்க ஒரு இன்வெஸ்டரா அங்க வந்து அமெரிக்காவில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, ஆஹ் இவ்வளவு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அங்க வேலை வாய்ப்பை வந்து அதிகரிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பையனுக்கோ பொண்ணுக்கோ அவங்களுக்கு வந்து அங்க தங்குறதுக்கான கிரீன் கார்டு கொடுக்குறாங்க. அங்க இருக்கிறதுக்கான ஒரு நிரந்தர குடியிருப்பாளரா மாறுறதுக்கான அனைத்து வழிவகைகளும் அமெரிக்க அரசாங்கமே செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ இதுதான் அதிகமான ஆஹ் பேர் வந்து இப்போ இந்த விசாவுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா இதுக்கு மாணவர்களும் வந்து அதிகமா அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. எஃப் ஒன் விசாவில இருக்கக்கூடியவர்களும் ஹெச் ஒன் பி விசாவில இருக்கக்கூடியவர்களும் இந்த இபி ஃபைவ் விசாவுக்கு வந்து அதிகமா விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்தியர்கள் தான் அதிகமா இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து இருக்கு. இந்த விசாவுக்காக விண்ணப்பம் பண்றவங்க இதுக்கு முன்னாடி ஆண்டுகள்ல இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கவங்க தான் இந்த ஒரு இபி ஃபைவ் விசா அப்படின்றதுக்கு வந்து அப்ளை பண்றவங்க நிறைய இருந்தாங்க. ஆனா இப்போ அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய நெருக்கடினால மாணவர்களும் வந்து இதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா மாணவர்கள் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் அமெரிக்காவில இருக்காங்க. விசா இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. விசாவுக்கு விண்ணப்பிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆனா இந்த இபி ஃபைவ் விசா அப்படின்றது அதுக்கு நேர ஆப்போசிட். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க கரெக்டா பண்ணீங்க, அங்க வந்து ஒரு இது வந்து பில்ட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு கரெக்டா வந்து அந்த கிரீன் கார்டு நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை வந்து கொடுத்துட போறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இதை தேடி அதிகமா வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுக்கு என்னென்ன முக்கியமா பார்க்கப்படுறாங்க அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணம் அப்படின்றது சட்டப்பூர்வமா இருக்கக்கூடிய பணமா இருக்கணும். அது வந்து நீங்க ஏர்ன் பண்ணி சட்டப்பூர்வமா இருந்ததா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. மேலும் அந்த பணத்து மூலியமா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா அமெரிக்காவில என்ன செஞ்சிருக்கீங்க, அங்க என்ன வேலை வாய்ப்புகளை உருவி உருவாக்கி இருக்கீங்க அப்படின்றத நீங்க வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டும். சோ இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கான ஒரு இதை வந்து அடுத்த குடியிருப்பாளரா மாறுறதுக்கான ஒரு தகுதிகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க ஒரு தவறான பின்னணியில குற்றச்செயல்கள்ல ஈடுபட்டவங்களா இருக்கக்கூடாது அப்படின்றதும் வந்து அங்க பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா பிப்ரவரியில இந்த இபி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாவை தடை செய்ய போறோம், நிறுத்த போறோம் அப்படின்றதையும் ஒரு இதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சோ அதனால நிறைய பேருக்கு வந்து இந்த இபி ஃபைவ் விசா வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாரா, என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அவர் ஸ்டாப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாலும் இங்க வந்து காங்கிரஸோடைய அனுமதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப மேஜர் ரோல் பிளே பண்ணுது. சோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் இந்த இபி ஃபைவ் விசா அப்படின்றது வந்து அமல்ல தான் இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. மேலும் இனி வரும் காலங்கள்ல இந்த இபி ஃபைவ் விசா வந்து சேஞ்ச் பண்றதுக்கோ இல்ல அதை ஃபுல்லா ஸ்டாப் பண்றதுக்கான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கலாம். ஆனா இப்போ வரலுமே இந்த இபி ஃபைவ் விசா அப்படின்றது வந்து ரன்னிங்ல தான் இருக்கு. இந்த விசாவுக்கு தான் இந்தியர்கள் வந்து அதிகமா அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற வெளிநாடுகள் நாட்டினோட கம்பேர் பண்ணும்போது இந்தியர்கள் தான் அளவுக்கு அதிகமா நூறு பர்சன்ட தாண்டி இந்த ஒரு விசாவுக்காக அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு.